சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை. காலையில் சூப்பர் குட் நியூஸ். இதை பற்றி தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பொங்கல் பதினைந்தாம் தேதி உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் நாளை போகி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் ஜனவரி பதினாலாம் தேதி போகி பண்டிகை முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் அறிவித்தலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ள இந்த அறிவிப்பு பொங்கல் பண்டிகை தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று குடும்பத்துடன் கொண்டாட திட்டமிட்டுள்ள மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஐந்து நாட்கள் விடுமுறைக்கு பிறகு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளும் மீண்டும் வழக்கம் போல இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ள நிலையில் பள்ளிகளுக்கு அளிக்கப்பட்டுள்ள இந்த தொடர் விடுமுறை பொதுமக்களின் பயணத்தை திட்டத்திற்கும் பெரிதும் உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து பள்ளிகளுக்கும் நாளை பள்ளி விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு தருணமாக இது அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.